ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாளை டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு இந்த கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது அமைய போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் இருந்து வரக்கூடிய ஒளியானது எவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றதோ அதே போல் இந்த கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாசமான ஒளிமயமான வாழ்க்கையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று பிரதோஷமும் கார்த்திகை விரதங்களும் சேர்ந்து வந்திருப்பதனால அந்த தினத்தில், அதாவது நாளை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வந்து பார்த்திங்கன்னா மனதார வழிபாடுகளை செய்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். முடியல அப்படின்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். எளிமையான ஒரு அதாவது நெய்வேத்தியங்களை வைத்து படைக்கலாம். இந்த மாதிரி செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தீப திருநாளுக்கு பிறகு என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த கன்னிராசி நேயர்களுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த கார்த்திகை தீபத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் வெற்றிகள் ஸ்தானத்தில் வந்து வீற்றிருப்பது யோகம்தான். பொருளாதார நிலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயரும். புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். அருள் தரக்கூடிய தெய்வங்களினுடைய ஆலயங்களை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். அதே போல ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பது உங்களுக்கு நாக கிரகங்களினுடைய ஆதிக்கங்கள் மேலோங்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இடையிடையே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பங்களானது அதிகரிக்கலாங்க. சர்ப்ப சாந்தி வழிபாடுகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. நேர்மறை சொற்களை பேசுவதன் மூலமாக நன்மைகளை வரவழைத்து கொள்ள இயலும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேறுங்க. இயல்பாகவே பொருளாதார நிலைகளானது உயரும். கடன் சுமையானது குறைய புதிய வழிகளானது பிறக்குங்க. கடந்த காலத்தில் நடைபெறாமல் இருந்த பல காரியங்கள் இப்பொழுது கைகூடக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் பணியிட மாற்றமும் அதேபோல் பதவி உயர்வுகளும் உண்டு. சுய தொழில் செய்பவர்கள் புதிய கூட்டாளிகளுடன் கிளை தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றிகரமாகவே வந்து முடியும். தற்பொழுது தனவரவானது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாகவே வந்து சேரும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. பூர்வீக இடத்தை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை நீங்கள் வாங்கலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான யோசனையும் உங்களிடையே காணப்படுங்க. பெற்றோரினுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கும். பிள்ளைகளினுடைய முன்னேற்றங்கள் கண்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள். தொழில் நடத்துபவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது இப்பொழுது கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அஷ்டமாதிபதி நான்கில் சஞ்சரிக்கும் பொழுது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள அதிகம் வந்து பார்த்திங்கன்னா செலவிடுவீர்கள். உடல்நல குறைபாடும் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். உள்ளத்தில் நினைத்ததை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக செய்ய இயலாது. அதேபோல் சொத்து விற்பனையில் பிரச்சனைகளானது ஏற்படும். சகோதரர்களுடைய வழியில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு நீங்கள் கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலைகளானது இப்பொழுது உயருங்க. அதேபோல் பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படும். அதே போல் உங்களுடைய கடமையை செவ்வன செய்து வெற்றியும் காண்பீர்கள். தங்கம் வெள்ளி போன்றவை வாங்கக்கூடிய வழிகளானது பிறக்குங்க. தாய் வழியினுடைய ஆதரவும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காகவே வந்து சேரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சியில் வெற்றியானது கிடைக்குங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபங்களானது வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டானது இப்பொழுது கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். அதே போல மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும். பிள்ளைகளினுடைய திருமண முயற்சியில் இருந்த தடைகளும் அகலும். இந்த காலகட்டத்தில் பணவரவானது உண்டாகும். ஆனால் வீண் செலவுகளானது ஏற்படுங்க. சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனங்கள் தேவை. பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கையானது தேவை. சரியான நேரத்தில் உறங்க முடியாத ஒரு சூழ்நிலையானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. மிகவும் வந்து பார்த்திங்கன்னா வேண்டியவரை பிரிய வேண்டியதாக இருக்கு. மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதனால வீண் விரோதங்களும் ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதிகள் கிடைத்தாலுமே திட்டமிட்டதை விட கூடுதல் செலவுகளும் இருக்கும். பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கூறுவதுபடி நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். நிலுவையில் உள்ள பணமானது உங்களுக்கு வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால சிறு சிறு பிரச்சனைகளானது உண்டாகலாங்க. குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலுமே கவனங்களானது தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகளும் மாறும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா கவனங்களானது தேவை. கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற வாய்ப்புகளானது வந்து சேரும். இதனால உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றமான பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுவரை நிலவி இருந்த பணத்தொகைகளும் கைக்கு கிடைக்குங்க. உங்களுடைய வெளியூர் பயணங்கள் யாவுமே இப்பொழுது சிறப்பாகவே வந்து அமையும். அதே போல் அரசியல் துறையினருக்கு பாராட்டானது கிடைக்குங்க.
மனக்கவலைகளானது ஏற்படும். உடல் சோர்வுகளானது உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீக நாட்டங்களும் மன தைரியங்களும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் முன்னேற்றங்களுக்கான புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவுகளானது ஏற்படுங்க. கவனத்துடன் பாடங்களை படிப்பது அவசியம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எளிதாக பணிகளை செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். செயல்திறன்களானது அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டும் பெறுவீர். அதேபோல் வீட்டிற்கு தேவையான பொருட்களானது இப்பொழுது சேரும். வியாபாரங்களானது பெருகும். போட்டியாளர்களுமே விலகிச் செல்வார்கள். கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையானது இப்பொழுது சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் அனைத்துமே இப்பொழுது கிடைக்கும். அதே போல கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தருங்க. பிள்ளைகளினுடைய எதிர்காலங்கள் குறித்து தேவையான பணிகளை நீங்கள் கவனிப்பீர்கள். புத்தி சாதுரியங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனங்கள் தேவை. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே கை கொடுக்குங்க. தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் கோபங்களானது உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்திசாலித்தனத்தால எதையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான ஒரு சிந்தனைகளானது தோன்றும். எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். வியாபாரிகள் எந்த ஒரு கொள்முதலையுமே தயக்கமின்றி செய்யலாம். உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வருவார்கள். கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாக்கு வன்மையான நன்மையானது உண்டாகும். செய்யக்கூடிய காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டு பெறுவீர்கள். சிலருக்கு உங்களுடைய செல்வாக்கை கண்டு பொறாமையானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. அதே போல தொழில் வியாபாரங்கள் தொடர்பான பணிகளில் வேகங்களானது பிடிக்கும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கூடுங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் மும்முரமாக இப்பொழுது ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவர்கள் வேலை பளு இருந்தாலுமே எல்லா பணிகளையுமே திறம்பட செய்து முடிப்பீர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் உடனடியாக பலன் காண்பது அரிது. எந்த ஒரு வேலைக்குமே கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கும். வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதங்களை கையாளும் போதும் கவனங்கள் தேவை. சகோதரர்களுடைய வழியில் ஏதேனும் பிரச்சனைகளானது வரலாம். தொழில் வியாபாரங்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு குறைவான லாபங்கள் வர காண்பார்கள். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலும் இருக்கும். உத்தியோகஸ்தரர்கள் மேலதிகாரிகளினுடைய சொல்படி நடப்பது நல்லது.
வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாதுரியமாக பேசி எதிலுமே வெற்றி காண்பீர்கள். அனுபவபூர்வமான அறிவுத்திறன்களானது அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரங்களானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா கவர்ந்து இழுப்பீர்கள். அதேபோல் பங்கு மார்க்கெட் லாபங்கள் ஓரளவுக்கு கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல்திறன்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து காண்பர். அதேபோல் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகளானது வந்து சேரும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.